புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அபூ தாஹிர் ஹாஜி அவர்களினுடைய இல்ல திருமணம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மணாளர்கள்.
உலகத்தில் அரசன் முதல் ஆண்டி வரை இருக்கிற எல்லா மனைவியும் கணவனிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றுதான், 4 பேருக்கு மத்தியில் என் கணவன் என்னை மதிக்க வேண்டும். ஆனா எல்லா ஆம்பளைகளுக்கு ஒரு பழக்கம் இருக்கு, 4 பேர் இருக்கும் போதுதான் பொண்டாட்டி ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. அது மட்டும் தான் மனைவிக்கு பிடிக்காது. 4 பேருக்கு மத்தியில் மதிக்கிற கணவன் வாழ்க்கையில் தோற்பதே இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் மதிக்காம இருந்தோம்னா வரிசையா சேர்த்து வச்சுக்குவா. நம்ம கையில தஸ்பீ இருக்கிற மாதிரி அந்த அம்மா உள்ளத்துல ஒரு தஸ்பீ இருக்கும். அந்த தஸ்பீருக்கு பிரச்சனை வரும்போதுதான் நீங்க 4 மாசத்துக்கு முன்னாடி சொன்னதை மறக்கவே இல்லை, 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பேசுனதை மறக்கவே இல்லை. மதிக்கிற கணவன் உலகத்தில் சிறந்தவன். இதை போல மதிக்கிற மனைவி, கணவனை மதிக்கிற பண்பு எந்த மனைவிக்கு இருக்கிறதோ அந்த குடும்பம் தோற்பதில்லை. இன்றைய தலைவர் ஓஎம் ஹஜரத்திடத்திலிருந்து ஒரு திருடிய செய்தி, அதையும் நான் இங்கே சொல்லுவேன். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா, பாத்திமா ரலியல்லாஹு தஆலா மகள் தானே, அந்திம வயதில் அம்மா கொஞ்சம் தூக்குமா என்னைய, கொஞ்சம் தூக்குமா, கஷ்டப்பட்டு பாத்திமா ரலியல்லாஹு தஆலா ஹதீஜா ரலியல்லாஹை தூக்கி நிறுத்துவார்கள். ஏம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க எந்திரிக்கணும், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு எந்திரிக்கணும்? அப்ப ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்களா, கஸ்தூரி மனம் வருகிறதே தெரிகிறதா? ஆம் தெரிகிறதம்மா. அப்படியானால் என் கணவர் உங்க தகப்பனார் வர்றாருன்னு பொருள். என் கணவர் வருகிற போது நான் என்றைக்கு அமர்ந்திருந்து வரவேற்றிருக்கிறேன். கணவனை எழுந்து வரவேற்கிற மனைவி வாழ்க்கையில் தோற்பதில்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற மனைவிகள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? பிள்ளைகள்கிட்ட சொல்லும் போது கணவனுடைய புகழை எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? உங்க ஒப்பனை நம்பாத, அது லூசு, அது பேச்சை கேட்ட நீ விளங்க மாட்ட. அப்ப கணவனுக்கு கொடுக்கிற மரியாதை இல்லை. கணவனை மதிக்கிற மனைவியும் மனைவியை மதிக்கிற கணவனும் வாழ்க்கையில் தோற்பதில்லை. மதித்து வாழுகிற நல்ல தம்பதிகளாய் இவர்கள் வாழ வேண்டும்.
இரண்டாவதாக தவஜுஹியத் என்று சொல்லுவார்கள். ஒருவருக்கொருவர் அன்பாய் பார்க்கும் பழக்கம் வர வேண்டும். அன்புக்கு இருக்கிற இந்த மென்மைக்கு இருக்கிற மதிப்பு உலகத்தில் வேறு எதற்கும் இல்லை. அன்போடு கணவன் மனைவியை பார்த்தல், மனைவி கணவனிடத்தில் நடத்தல். அன்பு குடியிருக்கிற இல்லத்தில் பிரச்சனைகள் வரவே வராது. அல்லவா சாதி சொல்லுவார்கள், சக்கராத்து ஹாலில் படுத்திருக்கிறார், 80 வயசுக்கு மேல சக்கராத்து ஹாலில் சாதி படுத்திருக்கும் போது ஒருத்தர் நான் எப்படி வாழணும்னு போய் உபதேசம் கேட்கிறார். சரி, சாதி சொன்னாங்கன்னா என் வாய் மாதிரி வாழ்ந்துக்கோன்னாங்க. அந்த வாய் மாதிரி வாழ்ந்தா வாழலாம், வாய் மாதிரி வாழ்ந்துக்கோன்னா வாய் மாதிரி எப்படி வாழ்வது? சரி, சாதி கேட்டார்களாம், ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் என் வாய்க்குள்ளே நிறைய பற்கள் இருந்தது பார்த்தீரா? ஆம், இருந்தது, அழகா இருந்தது, நீங்கள் சிரிச்சு அவ்வளவு அழகா இருக்கும். அந்த பற்கள் இப்பொழுது இருக்கிறதா? இல்லை. ஆனால் அந்த பல்லுக்கு பக்கத்தில் இருந்த நாவு அன்றைக்கு இருந்ததா? இருந்தது. இன்றைக்கு இருக்கிறதா? இருக்கிறது. இப்பொழுதுதான் ஷேக் சாதி சொன்னார்கள், கடினமாக இருந்த பல் காணாமல் போனது, மென்மையாக இருந்த நாவு என்றைக்கும் இருக்கிறது. வாழ்க்கையில் கடினம் எப்பொழுதும் காணாமல் போகும். மென்மையோடு வாழக்கூடியவர்களை இந்த சமூகம் மறப்பதே இல்லை. மென்மை என்றைக்கும் வாழும். அதனால இல்லத்திற்குள்ளே கணவன் செல்லுகிற போது அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு, நட்போடு செல்லுகிற இல்லங்கள் தோற்பதே இல்லை. மூன்றாவதாக கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். மனைவி யார் தெரியுமா? மனைவியை புரிந்து வைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு கல்யாணம் பண்ணதுல இருந்து ஒரு 50 வருஷம் வாழ்றாங்கன்னு வச்சுக்கோமே, அந்த 50 வருஷமும் சமையல் செஞ்சு கொடுக்கறது யாருங்க? மனைவி தானே. அப்ப எவ்வளவு நமக்காக தியாகம் செய்கிறார். வீட்டுல ஒருத்தரை சமையல் சேர்த்தோன்னு சொன்னா 50 வருஷத்துக்கு ஏறத்தாழ 600 மாசம், மாசத்துக்கு 5000 ரூபாய் போட்டா கூட 30 லட்சம் ரூபாய் தரணும். வீட்டுல வாட்ச்மேன் வேலை, நான் சிங்கப்பூர் போறேன், ஜப்பான் போறேன், சைனா போறேன், எல்லாத்தையும் பாதுகாத்துக்கோ, பிள்ளைகளை பாதுகாத்துக்கோ, இல்லையா? அப்ப வாட்ச்மேனுக்கு போட்டி மாசம் 10,000 ரூபாய் போட்டா கூட 600 மாசத்துக்கு 60 லட்ச ரூபாய் தரணும். எவ்வளவு கொடுக்கணும்? பாலை, தன்னுடைய ரத்தத்தையே தாய்ப்பாலாக மாற்றி கொடுக்கிறாளே அந்த பெண்மணி, நம்முடைய அன்பு மனைவி, இவளை எப்படி நினைப்பது அவளின் தியாகத்தை? இதையெல்லாம் தாண்டி செத்து பிழைக்கிறாள். பிரசவம் இல்லையா? ஏங்க நான் 2 புள்ள பெத்துட்டேன், என்னால முடியாது, ஆபரேஷன் பண்ணி நீங்க ஒரு 2 புள்ளைய பெத்துக்கங்கன்னா எந்த ஆணாவது தயாராக இருக்கிறாரா?
அத்தனை தியாகமும் அவள் செய்வாள். குழந்தை பிறந்தவுடன் இன்சியல் மட்டும் வாப்பா.
அத்தனையும் தியாகம் செய்கிற அந்த மனைவியின் தியாகத்தை புரிந்து கொள்ளுகிற கணவன் சிறந்தவன். அதே மாதிரி கணவன் யார் தெரியுமா? இவள் வயிற்றில் சுமப்பாள், கணவன் தலையில் சுமப்பான். குடும்பத்தையே தலையில் சுமக்கிறான். சுமைகளை இறக்காத சுமை தாங்கி கணவன் என்பதை மனைவி புரிய வேண்டும். இன்னைக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனைவி மக்கள், மனைவி மக்கள், தனக்குன்னு எதையுமே சேர்த்துக்க மாட்டான் இந்த கணவன். அதெல்லாம் மனைவிக்கும் மக்களுக்கும் கொடுத்து உயர்வாக நினைக்கிறானே அந்த குடும்பத்தை. அந்த கணவனை புரிந்து கொள்ளுகிற மனைவியும் மனைவியை புரிந்து கொள்ளுகிற கணவனும் வாழ்க்கையில் தோற்பதில்லை. நிறைவாக ஒரு செய்தியை சொல்லி நான் முடிப்பேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பேர்கள் வாழ்த்துக்கள் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாரக்கல்லாஹு லக என்று சொல்லுகிறார்களே, ஓ பாரக்க அலைக்குமா. பரக்கத் அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல அர்த்தமே இல்லை. அதிகமாகுதல் என்றால் தவறு, கூடுதல் தவறு, பெருகுதல் தவறு, அபிவிருத்தி தவறு, அதிகமாகுதல் எல்லாம் தவறு. ஒன்று ஒன்றாகவே இருக்கும், ஒரு லட்சத்தின் வேலையை பார்க்கும், அதான் பரக்கத். இதற்கு ஹதீஸ்களுக்குள்ள நிறைய ஆதாரம் இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பள்ளிவாசலுக்குள்ளே கடும் பசியில் இருக்கிறார்கள். யாராவது அழைத்து சென்று உணவு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க. இக்ரினி அபூபக்கர், அபூபக்கரை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு கொடுங்கன்னு சொல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு மாத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க. இக்ரினின்னு ஓதி காட்டுங்கிற அர்த்தமும் இருக்கு. பசியோடு இருக்கிற அபூ ஹுரைரா ரலியல்லாஹுவுக்கு பக்கரா சூரா ஓதி காட்டினார்களாம். 2 ஜுசு மயக்கமே வந்துருச்சு. அடுத்து இவங்க போன உடனே உமர் ரலியல்லாஹு வந்தாங்க. இக்ரினி யா உமர், உமர் ரலியல்லாஹு மாத்தி புரிஞ்சுக்கிட்டு பக்கத்துல உட்காந்து ஆல இம்ரான் ஓதி காட்டினாங்களாம். 2 பேரும் எந்திரிச்சு போனோம்னா ரசூலுல்லாவே வர்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நினைச்சாங்க, 4-5 சூரா தெரிஞ்சாலே எல்லாம் ஓதி காட்டிருச்சு, முழு குர்ஆன் வருது, கடும் பசியா இருக்கிறோம், இக்ரினின்னு சொல்லி 30 ஜுசு ஓதுனா மௌத்து தான். அதனால மெதுவா இக்ரினி யா ரசூலல்லாஹ். பெருமானார் சிரிக்கிறார்கள். நான் அபூபக்கரை போன்று பக்கராவையோ உமர் ரலியல்லாஹை போன்று ஆல இம்ரானையோ ஓத மாட்டேன், எனக்கு பின்னாடி வாங்க சாப்பாடு தர்றேன். வீட்டுக்கு போனா உணவு இல்லை, ஒரு கிளாஸ் பால் இருக்கிறது, அதை கொண்டு வந்து கொடுக்க ஒரு கிளாஸ் பால். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வருகிற போது அபூ ஹுரைராவுக்கு ஆனந்தம், இது ஒரு கிளாஸ் பால் கிடைக்க போகுது. அபூ ஹுரைரா, உன்னை போன்றே திண்ணை தோழர்கள் 80 பேர்கள் பசியாக இருக்கிறார்கள், அத்துணை பேர்களையும் அழைத்து வா, இந்த பால் குடிக்க வேண்டும். ரசூலே ஒரு கிளாஸ் பால் 80 பேரா, அழைத்து வா. அழைத்துக் கொண்டு முதலாவது ஆளாக அபூ ஹுரைரா நின்று கொண்டார்கள். கிளாஸை கொடுத்த உடனே குடிச்சிட்டு கொடுத்துடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா இந்த பக்கம் வாருங்கள், 80 பேரும் குடிக்கட்டும். 80 பேரும் குடித்தார்கள். அதற்கு பிறகு அபூ ஹுரைரா குடியுங்கள், குடித்தார்கள். மீண்டும் குடியுங்கள், குடியுங்கள். நாலாவது முறை முடியாது நாயகமே, ஒன்று ஒன்றாக இருந்தது 80 பேர்களின் பசியை அகற்றியது. அதுதான் பரக்கத். இன்றைக்கு ஒரு மாப்பிள்ளையும் அந்த பெண்ணும் ஒன்று ஒன்றுதான். ஆனால் ஆழ விழுது போல குழந்தை செல்வங்களை கொடுத்து அல்லாஹு அக்பர். கியாமத்து வரை அந்த சந்ததிகளை பெருக்குதல் ஒன்று ஒன்றாக இருக்கும் பலரின் வேலையை செய்யும் அந்த பரக்கத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் இந்த மணாளர்களுக்கு செய்தார்கள். அதையே நான் துஆவாக செய்து விடைபெறுகிறேன். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் வ ஆஃபியா. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. அடுத்ததாக மௌலவி அல்ஹாஜ் எஸ் அஹ்மத் ஃபாசில் பாகவி ஹஸ்ரத் கிப்லா முன்னாள் தலைமை இமாம் மஸ்ஜித் இந்தியா கோலாலம்பூர் மலேசியா அவர்கள் சிறிது நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. சிறப்பான இந்த மணவிழாவிற்கு வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற ஆலிம் பெருமக்களே, சமுதாய தலைவர்களே, பிரமுகர்களே,